Kulamangalam vakkil thiruppathi Jallikattu பேரவை கோல்டன் குரூப்ஸ் மாவீரன் விக்கி நினைவாக திருச்சி PR Bala Velu. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். ஆச்சாடா டை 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 ஓசிலே ஓட்ட. ஐயப்பா, மாட்டுக்காரருக்கே ஓட்டையா? நொறுக்குறா நொறுக்குறா வீரர்களே, எச்சரிக்கை எச்சரிக்கை. களமே ஆதரியா, களமே ஆதரியா. குளமங்கலமா கொக்கா நொறுக்கி இருக்குறா, நொறுக்கி இருக்குறா. தம்பி மாட்டுக்கார தம்பி தள்ளி போயிருங்க. Kulamangalam vakkil thiruppathi Jallikattu பேரவை கோல்டன் குரூப்ஸ் மாவீரன் விக்கி நினைவாக திருச்சி PR Bala Velu. Velu நோரிக்கை எடுக்குதியா, நோரிக்கை எடுக்குது. மாட்டின் பேர் வேலு. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி தம்பி. மேல இருந்து கட்டக்கூடாது தம்பி. தம்பி மேல இருந்து கட்டிடாதீங்க, கீழே இருந்து தான் கட்ட. மேல இருந்து கட்டினா செல்லாது. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாட்டின் பேர் வேலு. திருச்சி PR பாலாவின் வேலு. Kulamangalam vakkil thiruppathi அண்ணன் வழங்கும் ஒரு சைக்கிள். பிடிக்க ஆள் இருக்கா?
செக்.
பிடிக்க ஆள் இருக்கா?
Mic check.
மாடு வெட்டி விடுறது, மாடு வெட்டி விடுறது. மாவீரன் விக்கி நினைவாக திருச்சி மாவட்டம் GR Siva மாடியா.
அந்த விக்கி குரூப்ஸை வெளியேற்றுங்க. பிளக்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க, அவங்கள வெளியே போட்டுருங்க.
தம்பி மாட்டை வெளியேத்து. மாவீரன் விக்கி நினைவாக திருச்சி மாவட்டம் GR Siva மாடு. தம்பி வெள்ளை புல்லட்டு ரோசாப்பூ குலுங்குது.
உரிமையாளர்கள் தள்ளி போங்கன்னு சொல்லியாங்க.
டேய், டேய், தம்பி மேலே ஏறா, ஏய் மேலே ஏறா. ஓசிலே ஓட்ட.
வாடி க்ளோஸ் பண்ணுங்க பின்னாடி.
மேடம் க்ளோஸ் பண்ணியாச்சு, க்ளோஸ் பண்ணியாச்சு. அண்ணா மாட்டை பிடிச்சிட்டு போங்கண்ணா. கயிறை போடு, கயிறை போடு. டேய், டேய், டேய் அடியா சேப்பு பண்ணினு நீ சரியில்லை. உன் டிக்கில ஓட்ட வாங்காம போக மாட்டே உங்களுக்கு. மாடு ரிட்டர்ன் வருது தம்பி. வீரே மாடு ரிட்டர்ன் யா சேப்பு பண்ணினு. என்ன போலாசாட்டா இருக்கிறீங்க தம்பி? நீங்களும் வெளியில போங்கப்பா.
இந்த பேரிகேடிங் இருக்கவங்கள மூவ் பண்ண சொல்லி சொல்லி.